அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தரோட கிழமை, அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ எப்படி ஒருத்தருக்கு பிறந்த தேதி பிறந்த நட்சத்திரத்தை வச்சு ஒருத்தரோட கேரக்டர் நம்ம சொல்லுவோமோ அது போலவே ஒருத்தரோட பிறந்த கிழமையை வச்சு அவங்களோட குணநலங்கள் நம்ம சொல்ல முடியும். ஞாயிற்றுக்கிழமையில பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமான வேலையும் கூட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மார்ட்டாகவும் ரொம்ப டேலண்டாகவும் ரொம்ப திறமையாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலையை வந்து ஒரு சாதனை படைக்கிற அளவுக்கு பண்ணி முடிப்பார். அதே மாதிரி அவர் சொன்ன ஒரு வேலையை நான் இதை பண்ணி முடிக்கிறேன்னு சொன்னாருன்னா கண்டிப்பாக செஞ்சு முடிச்சிருவாங்க. இல்லை அவரால் அது பண்ணவே முடியாது அப்படின்னா அவரு சைலண்டா அமைதியா இருப்பாரே தவிர நான் அது பண்ணுவேன் இது பண்ணுவேன் அப்படின்னு வாய்ச்சோடா விட மாட்டாரு. அதே மாதிரி அவர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கூட இருக்கிறவங்களுக்கு அவங்க ரிலேஷன் எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையோட இருப்பவர். இவர் எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாஸ் அந்த மாதிரி இருக்கக்கூடிய தலைமையில இருக்கிறவங்களாதான் இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க இருப்பாங்க. இவங்களோட நல்ல நாட்கள், அதாவது எந்தெந்த நாள்ல வந்து இவர் வந்து புதுசாக ஒரு தொழில் தொடங்குறது இல்ல வேற ஏதாவது புதுசா அவங்க பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நல்லது நடக்கும்னு பாத்தீங்கன்னா ஒன்னு பத்து பத்தொன்பது இருபத்தெட்டு இந்த தேதியில வந்து பாத்தீங்கன்னா இவங்க எந்த ஒரு வேலை பண்ணாலுமே அவங்களுக்கு வந்து எல்லாமே சக்சஸ் ஆகும். இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த வயசுல இருந்து அவங்களோட லைஃப் வந்து பாத்தீங்கன்னா முன்னேற்றமா இருக்குன்னா பத்தொன்பது வயசு. அந்த பத்தொன்பது வயசுல அவங்க சரியா பயன்படுத்தி காட்டி அடுத்து இருபத்தெட்டு வயசுல அடுத்த அடுத்த சிஸ்டம் அவருக்கு தொடங்கும். அந்த இருபத்தெட்டு வயசுல அவங்க கரெக்டா பண்ணாட்டி முப்பத்தி ஏழு, முப்பத்தி ஏழு முடியலன்னா நாற்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு முடியலன்னா ஐம்பத்தஞ்சு, அடுத்து அறுபத்தி நாலு, கடைசி அவருக்கு எழுபத்தி மூணு. இதுல ஏதாவது ஒரு டைம் அவங்க கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணாவே போதும், லைஃப்ல நல்லா முன்னேறிடுவாங்க. அவங்களோட அதிர்ஷ்டமான கிழமை எதுன்னு கேட்டீங்கன்னா வெள்ளிக்கிழமை.